வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணுரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணுரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சிம்மு சசிகுமரன் பேசுகிறேன். இன்றைய ஜோதிடத்தில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒவ்வொரு நாளும் நாம் வந்து ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதன்படி இன்னைக்கு நாம் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய 5 அங்கங்களில் ஒன்றான யோகம். இந்த யோகத்தை பற்றின விஷயத்தை தான் நாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த யோகம் வந்து பார்த்தீங்கன்னாக்க 27 யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த 27 யோகங்களும் அது நமக்கு வந்து எப்படிப்பட்ட யோகங்களை நமக்கு தரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இப்போ பொதுவாக பார்த்துக்கிட்டீங்கன்னாக்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ஜாதகர் பிறக்கும் பொழுது அவருக்கு ஒரு குறிப்பிட்ட யோகாதிபதி யோகமாக வர்றாரு. அது போக ஜாதகத்துல அவங்களுக்கு ஒரு கிரகம் யோகாதிபதியாகவும் இருக்கும். அப்போ இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த 27 யோகங்களும் என்னங்கிறத நாம முழுமையாக அதை தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க விஷுகம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியா, சோபானம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், வஜ்ரம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க சித்தி, வியாதிபாதம், பரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்பிரபம், பிராமியம், மகோதரம், வைத்திருதி எப்படின்னு சொல்லிட்டு 27 யோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த 27 யோகங்கள் வந்து மனித வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இவைகள் அந்த யோகங்களை அதை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம வந்து தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த விஷுகம்பம் சொல்லக்கூடியதுக்கு யோக அதிபதியாகவும் யோக அதிதேவதையாகவும் வரக்கூடியவர்களை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இந்த விஷுகபம் சொல்லக்கூடியவருக்கு வந்து யோகாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா சனிதான் அதனோட அதிபதி, அதனுடைய அதிதேவதை பார்த்தீங்கன்னாக்கா யமன். அப்போ இந்த விஷகம்ப யோகத்துல பிறந்தவர்களுக்கு இந்த யோக அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய யோக அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய யமனும் இவர்களுக்கு அந்த விஷகம்ப யோகத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து அந்த யோகங்களை செய்வாங்க. அப்போ இந்த யோகம் கரணம் திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் இதெல்லாம் வந்து ஒரு ஜாதகருக்கு நான் மெயினாக ஒரு சப்ஜெக்ட் நம்ம எடுத்து பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட் நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்க மனிதனுடைய வாழ்வில் பெரும் மாற்றத்தை தர வல்லது இந்த யோகம். மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் யோகங்களை அளித்தது. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் யோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு ஆயுஷ்மான் யோகம், இதனுடைய அதிதேவதை பார்த்தீங்கன்னாக்க அதிபதி வந்து பார்த்தீங்கன்னாக்க கேது, அதிதேவதை நிசாசரன் சொல்லக்கூடியது. அப்போ இது இந்த இந்த அதிகண்டம் அப்படின்னு சொல்ல அந்த சாரி ஆயுஷ்மான் சொல்லக்கூடிய இந்த ஆயுஷ்மான் சொல்லக்கூடிய யோகத்தினுடைய அதிபதியும் அதிதேவதையும் நம்ம வைத்து பார்த்தோம்னாக்கா அது காலத்தினுடைய ஆயுஷ்மான் அப்படின்னு சொன்னோம்னாக்க பொதுவாக வந்து நம்ம ஆயுஷ்மான் பவ அப்படின்னு நம்ம சொல்றோம். நீண்ட காலம் நீ நீரோடி வாழ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்துறோம் ஒருத்தங்க. அப்போ அந்த ஆயுஷ்மான் சொல்லக்கூடியதே பார்த்தீங்கன்னாக்க ஒருவருக்கு யோகமா வந்துருச்சு அப்படின்னாக்க அவங்களோட நித்திய யோகம் சொல்லி அது வந்துருச்சுனாக்க அவங்களுடைய ஆயுள் எப்பவுமே நீண்ட ஆயுளாக அவங்களுக்கு இருக்கும். இதை நம்ம வந்து யோகத்தில் நம்ம எடுத்து பார்க்கணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இப்ப விஷகம்பம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாக்க அது வந்து தண்டுவடத்தை குறிக்கக்கூடியது. இந்த விஷகம்பம் யோகம் சொல்லக்கூடியது தண்டுவடம் சொல்லக்கூடியது. தண்டுவடம் அதாவது மேலிருந்து ஒரு பாம்பு தொங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இது யோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த வாழ்க வளமுடன் யோகமெல்லாம் நம்ம பண்ணும்போது இந்த விஷயங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பொதுவாக அந்த 27 விஷயங்கள்ல வந்து நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் குறிக்கப்பட்டிருக்கு. அதை வச்சு நம்ம அந்த நித்திய யோகத்தை எடுத்து அவர்களுக்கு நாம ஒரு ஜாதகருக்கு நம்ம சொல்றோம். அப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த யோகாதிபதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. இந்த யோகாதிபதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க அதாவது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்க நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். அப்போ நட்சத்திரத்துல பாதி தான் யோகம். நம்முடைய நட்சத்திரத்துல பாதி யோகம். இப்போ ஒருவருக்கு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அவர்களுக்கு இந்த ஆயுஷ்மான் சொல்லக்கூடிய அந்த யோகம் வந்துருச்சு அப்படின்னாக்க, அந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது பார்த்தீங்கன்னாக்க குருவினுடைய நட்சத்திரம். அப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னாக்க குரு. அப்போ அங்க வந்து ஆயுஷ்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யோகம் வந்துருச்சுனாலே அவர்களுக்கு அந்த காலம் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை அவர்களுக்கு கொடுக்கும். எப்படிப்பட்ட ஆயுளை கொடுக்கும் அப்படின்னாக்கா நீண்ட ஆயுளை அவர்களுக்கு நிச்சயமாக அது கொடுக்கும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு யோகம் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பாதி யோகம், திதியில பாதி கரணம். இப்போ கரணத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஒவ்வொரு அந்த 11 கரணங்கள் இருக்கு. அந்த 11 கரணங்களையும் நம்ம வீடியோ பார்ப்போம் அடுத்த வீடியோவில். இப்போ நம்ம வந்து இந்த யோகத்தை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு யோகங்களுக்கும் அதிபதி அதிதேவதை இருக்கிறாங்க. அப்போ அந்த யோகத்தினுடைய வந்து நம்ம வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும். அந்த யோகம் எந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்போ விஷயமா பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பிரீத்திங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பிரீத்திங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம்னு அர்த்தம். அப்ப பிரீத்தி யோகத்துல இருக்கவங்களாம் விருப்பமா இருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம எடுக்கக்கூடாது. அவர்கள் வந்து அவர்களுடைய தாற்பயம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நித்திய யோகம் பிரீத்தியாக வந்திருக்கு அப்படின்னாக்கா அவர்கள் பிரீத்தினா விருப்பம்னு அர்த்தம். ஆனா விருப்பம் எதை சம்பந்தப்பட்டதெல்லாம் அவங்க வந்து அந்த இதா இருக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம ஒரு கணக்கு இருக்குது. அவருடைய ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ந்து அவர் எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அவர்களுக்கு அந்த தாற்பயம் இருக்கும், விஷயம் விருப்பம் இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து கட்டத்தை நம்ம வந்து ஜாதக கட்டணங்களை முழுமையாக ஆராய்ந்த பின்புதான் ஒருவருக்கு நாம் வந்து முழுமையாக அவருடைய ஜாதகத்தை நாம் சொல்ல வேண்டும். ஒருத்தர் வந்து ஜாதகத்தை முழுமையாக நம்ம ஆராய்ந்து பார்த்து முதல்ல எடுத்ததுமே நம்ம ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஆராய்ந்து பார்த்து அவர்களுக்கு காலகட்டங்களே இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும், அவர்களுக்கு எந்த மாதிரியான யோகம் இருக்குது, கரணாதிபதி என்ன பண்றாரு, இது எல்லாத்தையுமே நம்ம அலசி பார்த்து ஆராய்ந்து பார்த்து தான் நம்ம வந்து ஒருவருக்கு நம்ம பலாபலன்கள் சொல்ல வேண்டுமே தவிர ஏதோ வந்து பார்க்குறாங்க பார்க்கறதுக்காக நம்ம பணம் வாங்கி நம்ம வாங்கினா போதுங்கிறதுக்காக நம்ம ஜாதகங்களை பார்க்கக்கூடாது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சாங்கங்கள் சொல்லக்கூடிய நாள், நட்சத்திரம், யோகம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் சொல்லக்கூடிய அந்த 5 விஷயங்களை பார்க்கணும். அதற்கு அடுத்தாற்போல் இருக்கக்கூடிய பஞ்சபட்சிங்கிற சொல்ல அந்த பஞ்சபட்சிங்கிற விஷயத்தையும் அவர்களுக்கு எடுத்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அவர்கள் எப்படியெல்லாம் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான வழிவகைகள் இருக்கு, அதை எப்படி பண்ண முடியுங்கிறதெல்லாம் அதை நம்ம சொல்லலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள்ல இருக்கும்போது நம்ம அந்த பஞ்சபட்சியை வச்சு அவர்களுக்கு அந்த காரியங்களை நாம் நன்மையாக இருக்கக்கூடிய காரியங்களை அதை நாம் செய்யலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நாம் நன்மையாகவே செய்தோமேயானால் அது நமக்கு நன்மையாகவே அமையும் என்பது என்னுடைய கருத்து. அதுபோல என்னிடத்திலே ஜோதிடம் பார்க்க வரக்கூடியவர்கள் தங்களுடைய ஜாதகங்களை கொடுத்தாலும் கூட நான் ஒரு முறைக்கு இருமுறை அவர்களுக்கு பார்த்து நற்செயலை மட்டும் செய்வதற்கான வழிவகைகளை தான் கூறுவேனே தவிர மற்ற விஷயங்கள் எதுவுமே நான் சொல்வதில்லை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த 27 யோக நித்திய யோகங்கள் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான காலகட்டங்களில் அது கை கொடுக்கும். நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா சாத்திய யோகம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க அது வந்து சுக்கிரன் சாவித்திரின்னு சொல்லக்கூடிய, அதாவது அதனுடைய அதிபதி சுக்கிரன், அதனுடைய அதிதேவதை சாவித்திரி. அப்போ இந்த சாத்திய யோகம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த சாத்திய யோகம் என்ன பண்ணும், ஒருவருக்கு புகழை கொடுக்குமா, சாதனைகளை கொடுக்குமா அப்படிங்கிறதுல ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்குப்படி நாம வந்து அவர்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் அந்த புகழ் அவர்களுக்கு வந்து சேரும், எந்தெந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு அந்த அந்த தாற்பயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம அவர்களுக்கு சொல்லலாம். அப்போ ஒவ்வொரு 27 யோகங்களுக்கும் அந்த ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை ஆராய்ந்து பார்த்து அவர்களுக்கு நாம வந்து அந்த ஜாதகருக்கு நாம முழுமையாக தெளிவாகவும் ஒரு சொன்னோமேயானால் அவர்கள் வாழ்க்கையில் நன்மை அது செய்யும் என்பது உறுதிபட சொல்லலாம். இப்போ பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்து பார்க்குறோம். ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு அவங்க பிறந்த நாள், நட்சத்திரம், பிறந்த கிழமை, அவங்களுடைய அட்சாம்சம், தீர்க்காம்சம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த நட்சத்திரம், ராசி, லக்னம், லக்ன புள்ளி, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு திதிசூனிய பாதகம், யோகம், கரணம், கணம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க யோனி, மிருகம், பட்சி, பறவை போன்ற விஷயங்கள் அனைத்துமே வந்து இந்த அவங்களுடைய ஜாதகத்துல கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த கொடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அனைத்துமே அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு எவ்வாறாக அதை வேலை செய்யும் என்பது ஒரு கணக்கு இருக்கு. அப்போ அதெல்லாம் எடுத்து தான் நம்ம வந்து ஜாதகத்தை நம்ம பார்த்து அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்போது அவர்களுக்கு அந்த பலாபலன் நிச்சயமாக நடப்பதற்கான வழிவகைகளை அது செய்யும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 27 நட்சத்திரங்களுக்கு, இந்த 27 நட்சத்திரங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வந்து அவர்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதே தவிர சும்மா ஏதோ இருக்குது அப்படிங்கிறதுக்காக அது அல்ல. ஒவ்வொன்றும் அவர்களுக்கு நித்திய பலனை அவர்களுக்கு நிச்சயமாக வழங்கும். அது அந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு அந்த பலனை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதை இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய நித்திய யோகம் என்னங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சு அதனுடைய விளக்கங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை பத்தின டீட்டெயில்டாக நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஜாதகங்களை முழுமையாக ஆராய்ந்து பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாக்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்பர் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்க உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பி நீங்க விளக்கங்களை கேட்டுக்கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகங்களை பார்த்து நீங்கள் கணித்துக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சம் பெறவும், உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையவும், நீங்கள் செய்கின்ற தொழில்கள் அனைத்துமே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜாதகங்களை ஆன்லைன் மூலமாக சென்ட் பண்ணுங்க. அதை பார்த்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கு என்னங்கிறத பற்றி நாங்கள் சொல்கிறோம். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தடுத்து அந்தந்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளத்துடன். நன்றி.